உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? சரித்திரத்திலே இடம்பெறக்கூடிய சாதனையை சத்தம் போடாமல் செய்யக்கூடியவர். கும்பம் பறக்கும் வெற்றி கொடியின் கம்பம். இவர்கள் சிறிதளவு சோம்பேறித்தனம் இருந்தாலும் கூட புத்திசாலித்தனம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து சோதனைகளையும் வேதனைகளையும் சாதனைகளும் மாற்றக்கூடிய வல்லமை உடையவர். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவர்கள், சதயம் 1 2 3 4 பாதங்களை உடையவர்கள், புரட்டாதி 1 2 3 ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் கும்பராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜனவரி மாதத்திலே 2025 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. 1 புதனுக்கு உரியது, 2 சூரியனுக்கு உரியது, 3 செவ்வாய்க்கு உரியது, 4 சுக்கிரனுக்கு உரியது. இதனால் ஏற்படுகின்ற ஏற்றங்கள் மாற்றங்களும் இந்த பதிவிலே உங்களுக்கு கலந்து சொல்லப்படுகிறது. இப்பொழுது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2025 ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. உற்று கேட்டு நீங்கள் நன்மையை பெறலாம். ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர காத்திருக்கிறது.
ராசிநாதன் சனி மிக அனுகூலமாய் இருக்கின்றார். எதிலும் ஆதாயம் கிடைக்கும். பேச்சு திறமை அதிகரிக்க செய்யும். பெண்கள் ஆண்களிடம் பழகும் பொழுது, ஆண்கள் பெண்களிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடலிலே சூடு ஏற்படுத்தும் ஆகாரங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களை பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்கக்கூடிய நினைக்கின்ற காரியங்கள் தள்ளி போகலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள். குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பலு இருக்கும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு மனை வாகனம் விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல் குறையும். கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது பாராட்டு கிடைக்கலாம். மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவும். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படும் வகை சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள் தடை நீங்கும். ராசியாதிபதி சனியின் சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வார்கள். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மேல் அதிகாரிகளுடைய ஆதரவையும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பெறுவார். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். வியாபார தொடர்பான பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பலன் தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவர்களது திறமை கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். புரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 ஆண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்?
போட்டி நீங்கும், எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும், மனதிலே தன்னம்பிக்கை உண்டாகும், எல்லா கஷ்டங்களும் நீங்கும், எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். வீண் அலைச்சல் உண்டாகும், எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லது. மன அமைதியை பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் சனி ஓரையிலே அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறை செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 19, 20, 21. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 29, 30, பிப்ரவரி 2, 3 ஆகும். மேலும் இவர்களுடைய அதிர்ஷ்ட திக்கு மேற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 5, 6, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிகளுக்கும் ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்பட்டு அதில் பெற்ற உண்மையை நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.